அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜூலை மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக சிம்ம ராசி என்பவர்களுக்கு உண்டான நற்பலன்கள் குறித்தும் அதனுடைய பரிகாரங்களையும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் நம்ம விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தளவில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இன்னும் முப்பது நாட்களில் ஒரு மெகா சர்ப்ரைஸே கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் தான் சிம்ம ராசி என்பவர்களுக்கு காத்துட்ருக்கு. ஒரு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு அமைய இருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் அதற்கு உண்டான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த ஜூலை மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு தெய்வீகமான பலன்கள் கிடைக்க இருக்குது. ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரக பெயர்ச்சிகளானது ஒவ்வொரு ராசியிலையுமே அதனோட தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் ரிஷப ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்குது. கடகத்தை பொறுத்தளவில் புதன், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இருக்குதுங்க. கும்பத்தை பொறுத்தளவில் ராகு பகவானும் மீனத்தில் சனி பகவானும் மாத தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சந்திர பகவானும் இருக்கிறாங்க. இந்த மாதத்தினுடைய பதினேழாம் தேதி சூரியன் வந்து கடக ராசிக்கு வருகிறாரு. அதே மாதிரி கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் சுக்கிர பகவான் வந்து மிதுன ராசிக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதியில் வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கன்னி ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சிகளினுடைய அடிப்படையில் சிம்ம ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், சரிங்களா? சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவில் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு.
அப்படி இருக்கையில் அங்கே குருவும் சூரியனும் ஒன்றாக பயணிக்கிறாங்க. இதை சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பலத்தில் வலுவாக இருக்கிறாரு. இதனால் தொழில் உத்தியோகத்தில் அற்புதமான பலன்கள் இதெல்லாம் வந்து கிடைக்க இருக்கு. மனசில் நினச்ச காரியம் அனைத்துமே நல்லபடி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இறங்கி உத்தியோகத்தை பொறுத்தளவில் சிம்ம ராசி என்பர்களுக்கு இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. உங்களுடைய பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்துலையே ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்குங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சிலருக்கு உத்தியோக ரீதியாக அதிகாரமிக்க பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுபோல் பதவி உயர்வு வந்து நிச்சயம் கிடைக்குங்க. பணவரவை பொறுத்தளவில் சிம்மராசி என்பர்களுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலில் நல்ல ஏற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்குது. உங்களினுடைய புதிய முயற்சிகளை செயல்படுத்தி அதன் மூலியமாக உயர்வை சந்திப்பீங்க. தெளிவான சிந்தனையால் எண்ணங்களில் தெளிவு காணப்படும். உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்குங்க. குரு பகவான் பணவரவை பொறுத்தளவில் ரொம்ப அமோகமாக இருக்குது. பொருளாதாரத்துலேயும் நல்ல உயர்வு காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக சிம்மராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்தளவுக்கு ஒரு தொலைதூர தொலைதூர தொடர்புகளால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு உண்டாக போகுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் வந்து உங்களுக்கு கைகூட போகுது. வேற்றுமொழி மனிதர்களால் நன்மை உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஐடி, ஏற்றுமதி, இறக்குமதி, ரியல் எஸ்டேட், கலை, ஊடகம் இந்த துறைகள்லாம் இருக்கவங்க வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து இந்த மாதம் பெற போகிறாங்க. எட்டாம் அதிபதி பதிமூணாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. எதிர்பாராத நேரத்தில் திடீர் பணவரவு ஏற்பட்டது அப்படின்னா அதற்கு இணையான சந்தோஷம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அந்தளவுக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். சிம்மராசி என்பர்களுக்கு திருமணத்தை பொறுத்தளவில் ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டே வந்திருக்கோம். அவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவில் திருமணம் வந்து நடைபெற நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பழைய பாக்கி வசூலாகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. பங்குச்சந்தை, லாட்ரி தொடர்பான முதலீடுகளில் நல்ல லாபம் உங்களுக்கு உண்டாகும். சகோதர வழி உறவுகளால் நல்ல அனுகூலம் பெறுவீங்க. குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க. சமூகத்தில் உங்களினுடைய பெயர், புகழ் இதெல்லாம் வந்து அதனால் அதிகரிக்கும். உத்தியோகத்தில், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து கையெழுத்தாகுங்க. பயணங்களில் வந்து நல்ல ஆதாயமும் ஏற்படும்.
அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி என்பர்களை பொறுத்தளவில் சனி பகவான் வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து வக்கரமாக போகிறாரு. அப்படி வக்கர நிலையில் இருக்கிறப்ப நம்மளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகுங்க. மந்த நிலை குறையும். குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கறதுனால காதல் உறவுல இனிமை கொடுங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. குழந்தைகளினுடைய கல்வியை பொறுத்தளவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகுது. குழந்தைகளுக்கு எல்லாமே நன்மையாக நடக்க போகுதுங்க. தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் நீண்ட நாளாக கே கேலியும் கிண்டலுமாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அமோகமான ஒரு கைகூடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. இன்ப அதிர்ச்சியான தகவலால் வாழ்க்கையில் உயர்வு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன் பகவானால் வீண் விரயம் வந்து நிச்சயம் நடந்தே தீருங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்கிறது ரொம்பவே சாமர்த்தியமான ஒரு விஷயம். அஷ்டம சனியால் உத்தியோகம், தொழிலில் பணிச்சுமை, அலைச்சல், அழுத்தம் இதெல்லாம் இருக்கும். மனசில் அப்போல்லாம் சஞ்சலம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வந்து நீங்குங்க. அந்த வேறுபாடெல்லாம் வந்து உங்களை விட்டு போகணும் அப்படின்னா விட்டு கொடுத்து செஞ்சு சென் சென்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே சிறப்பாக அமையுங்க. இல்லை அப்படின்னா சண்டையும் சச்சரவுமாக தான் கொஞ்ச நாளைக்கு போகும். குடும்பத்தில் அந்நியர்களினுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி அந்நியர்கள் வந்து மூன்றாவது மூன்றாவது நபர்கள் வந்து தலையிட்டாங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் விரிசல் உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. சிறு சிறு தொந்தரவுகள்லாம் வந்து மறையுங்க. அதனால் பயப்படாதீங்க, அது சீக்கிரமே சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் தொழில்லையும் வீண் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. வீண் விரயம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பக்கத்தில் உள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களும் உண்டாக வழிவகுக்குங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போய் ஏதாவது ஒரு ஒரு வேளை சாப்பாட்டை அவங்களுக்கு கொடுத்து வயிறார சாப்பிட வச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தீமைகளில் எல்லாமே விலகி உங்களுக்கு நன்மைகள் உண்டாக வழிவகுக்குங்க. நன்றி, வணக்கம்.